ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் காலி மிர்ச் அப்படின்னு சொல்கிற சிக்கன் மிளகு கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கீ ரைஸ், சப்பாத்தி இல்லை வெறும் ரைஸ் கூட கூட நீங்கள் இது வந்து வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த அரை கிலோ சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்களுக்கு மிளகோட காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவில் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்திட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து மெலிசாக கட் பண்ணிவிட்டு இதில் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு குட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக வதங்குச்சுன்னா போதும், அதோட அந்த கலர் மாறுற அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். ரொம்ப டீப்பாக வந்துட்டு வதக்கணுன்றது இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சுட்டு ஆற வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பிரிஞ்சலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் சிக்கனை இதில் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணும்போதே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. அண்ட் சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகை வந்துட்டு முழு மிளகை நுணுக்கிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக நுணுக்கிட்டு நம்ம இதுக்கு மேலாக சேர்த்தி ஒரு கிளறு கிளறணும் அப்படின்னா சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு சிம்பிளான சிக்கன் மிளகு வறுவல் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.